எந்த ஒரு பாடத்தையும் எளிதாக கற்க உதவும் சில வழிமுறைகள். கற்றல். பள்ளி பருவம் முதலே அனைத்து பாடங்களையும் உடனடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணுவோம். சில பாடங்களை எளிதாக கற்றுக்கொண்டாலும் ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொள்வது என்பது சிறிது கடினமாக ஒன்றாக தான் உள்ளது. இந்நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கற்க ஒரு சில வழிமுறைகளை பார்ப்போம். கற்றல் பாணி. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்துவம் கொண்டவர்கள் என்பதால் அவர்கள் கற்றுக்கொள்ளும் பாணியிலும் வெவ்வேறு முறைகள் இருக்கும். சிலருக்கு படித்தாலே போதும், ஒரு சிலருக்கு கேட்பதன் மூலம் கற்க இயலும், இன்னும் சிலருக்கு செயல்படுத்தி பார்த்தால் மட்டுமே புரியும். இதில் நீங்கள் எவ்வகை என்பதை முதலில் கண்டறியுங்கள். படியுங்கள். கற்கும் பாணியை நீங்கள் கண்டறிந்து விட்டால் அந்த முறையில் உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்தி கொள்ளலாம். உதாரணத்திற்கு, உங்களுக்கு படித்தால் போதும் கற்றுக்கொள்ள முடியும் என்று தோன்றினால் நன்றாக படியுங்கள், அதிகமாக படியுங்கள், அது உங்களுக்கு உதவும். இலக்குகள். நீங்கள் எதனை கற்க வேண்டும் என்று ஒரு சில இலக்கினை நிர்ணயித்து கொள்ளுங்கள். அதனை சிறிதளவில் நிர்ணயித்து கொள்ளுங்கள். அதன் மீது உங்கள் கவனம் இருக்கும் பட்சத்தில் உங்களால் அந்த இலக்கை எளிதாக அடைய முடியும். சூழல். நீங்கள் படிக்கும் இடத்தை முதலில் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். அமைதியான சூழல் மற்றும் உங்களுக்கு பிடித்த இசையினை இசைக்கவிட்டு அதனை கேட்டுக்கொண்டே கூட நீங்கள் படிக்கலாம். அதேபோல் உங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் உங்கள் அருகிலேயே வைத்து கொள்ளுங்கள். தொடர் மதிப்பீடு. நீங்கள் படித்த பாடங்கள் எந்த அளவு உங்களுக்கு புரிந்துள்ளது என்பதை அவ்வப்போது மதிப்பீட்டு செய்து உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். புரியாத பாடங்களை திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். சந்தேகங்கள் இருப்பின் உங்கள் ஆசிரியர்கள் அல்லது சக மாணவர்களிடம் கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான முறை. நாம் படிப்பதை மிகவும் சீரியஸாக நினைத்து கொண்டு படிப்பதை விட அதில் சில சுவாரஸ்யங்களை கொண்டு படித்தால் மனதில் நன்கு நிற்கும். உதாரணமாக, நீங்கள் படிக்கும் பாடங்களை பாடல்கள் போல் பாடி கற்றுக்கொள்ளலாம். வரைபடங்கள் கொண்டு அடையாளப்படுத்தி கொள்ளலாம். குழுவாக படியுங்கள். ஒரு சிலருக்கு தனியாக படித்தால் மனதில் பதியாது. எனவே அவர்கள் தங்கள் நண்பர்களோடு சேர்ந்து அமர்ந்து குழுவாக சேர்ந்து படிக்கலாம். இன்னும் சிலருக்கு வாய் வழியே படித்தால் போதாது, கையால் எழுதி படித்தால் மட்டுமே மனதில் பதியும் எனும் பட்சத்தில் அந்த வகையிலேயே படிக்கலாம். நேரம். எப்படி வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் நேரத்தை வீணடிக்காமல் படிப்பது என்பதுதான் மிகவும் முக்கியம். மேலும் அதிகாலை எழுந்து படிக்கும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்வது கூடுதல் பலன்களை நமக்கு கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.